Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி என்ன லஞ்ச் பண்ணலான்னு யாரெல்லாம் யோசிச்சுட்ருக்கீங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்ன லஞ்ச் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கீ ரைஸு, அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த paneermasala சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லஞ்ச் மெனுவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப குயிக்காகவே பண்ணிடலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். paneermasala பண்ணுறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் நல்லா உருகி வந்ததும் இந்த ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கிராம்பு ஒரு நாலு, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிய விட்டுக்கலாம் பட்டர்லேயே சேர்த்து. இப்போது இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும், அதையும் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பெரிய ஆனியன், ஒரு பத்து பல் பூண்டு, முந்திரி பருப்பு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இது மாதிரி உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு மூணு துண்டு, இது கூடவே தக்காளி ஒரே ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்து இதெல்லாம் விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது கடாயில் இந்த ஸ்பைசஸ் எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அரைச்ச விழுதியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி விட்டுருக்கேன். இப்போது இது எல்லாமே வதங்கி எண்ணெய் திரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கீ சேர்த்துக்கலாம். கீ ரைஸ்க்கு நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இலை சேர்த்துட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு, கொஞ்சம் ஸ்டார் ஆனிஸ், ஏலக்காய் ஒரு நாலு, எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதும் ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய ஆனியன் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் மட்டும் கீ ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌன் கலராக வரணும்.
இப்போது சால்ட்டு சேர்த்தோன்னா நம்ம ஆனியன் வந்து சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். கூடவே நான் காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லாவே வதங்கிட்டுருக்கட்டும் இன்னும் ஒரு டூ மினிட்ஸுக்கு. இப்போது கடாயில் இந்த மசாலா வந்து நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இன்னுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இதில் கொஞ்சம் மசாலாஸ்லாம் சேர்க்கணும், அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மசாலா ஆயிலே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு அடி பிடிக்காமல் கொஞ்சம் ஈஸியாக வரும், வதங்கி வரும். பாருங்கள், வதங்கிட்டுருக்கட்டும். இப்போது நம்ம கீ ரைஸ்க்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்கல. இஞ்சி பூண்டை இந்த மாதிரி உரலில் தட்டிட்டு சேர்க்க போகிறேன். உரலில் தட்டிட்டு சேர்க்கும்போது ரொம்பவே சூப்பராக வரும். இஞ்சி ஆல்ரெடி தட்டி எடுத்துட்டேன். இப்போது அதுக்கப்புறமா பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா தட்டி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், ஆனியன் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். வந்ததுக்கப்புறம் இந்த இடித்து வச்ச இஞ்சி பூண்டையும் நான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு புதினா எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதில் முந்திரி பருப்புலாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நமக்கு திக்னஸ் நல்லாவே கொடுக்கும். ஸோ வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நான் திக்காக தான் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வேக விட்டுக்கலாம். இப்போது கீ ரைஸ்க்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எல்லாமே கலந்து வரணும். இப்போது பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவு எடுத்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அதையும் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்படி தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ரைஸை சேர்க்கும்போது இந்த கீலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போது ரைஸ் எதுவுமே உடையாத அளவுக்கு பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. அப்போ அந்த ரைஸில் நல்லாவே ஃப்ளேவர் இறங்கியிருக்கும். இப்போது இந்த மசாலாவில் பாருங்கள், எல்லாமே எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு சூப்பராக. இந்த டைமில் நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவு பன்னீர்ஸை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது மாதிரி மசாலாவில் சேர்த்துருக்கேன். இப்போது யூஸ்வலாக நம்ம பன்னீர் மசா பட்டர் மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்ப்போம். இந்த மாதிரி இதுக்கு சேர்க்கும்போது நல்லா பன்னீர் சாஃப்டாக கிடைக்கும். இதிலே விட்டு நம்ம வேக விடணும். ரொம்ப போட்டு கலந்துடக்கூடாது. இப்போ க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். இப்போது கீ ரைஸ்க்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து விசில் விடுறதுக்கு மெஷர்மெண்ட்டு நான் சொல்லியிருக்கேன். இதே வந்து தம் போடுறீங்கன்னா ஒன்றே கால் அளவு வச்சாலே கரெக்டாக இருக்கும். இப்போது இது மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு அரை தக்காளியை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த கலந்து விட்டுருக்க தண்ணியில் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கல் கூட இருக்கிற மாதிரி இருக்கணும் உப்பு. அப்போ நமக்கு சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு விசில் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போது நமக்கு மசாலா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. paneermasala சூப்பராக ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. எண்ணெய்லாம் திரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இன்னுமே ஒரு டூ மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளோட paneermasala சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதிகமாக காரமும் இருக்காது, கீ ரைஸ்லேயும் அந்தளவுக்கு காரம் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுத்தோட காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரைஸ் வந்து இப்போது ஒரு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டு நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக உதிர் உதிராக வந்திருக்குன்னு. இப்போது இதிலே வந்து தம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் கீ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு சூப்பராக உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மல் ரைஸ்லேயும் இதே மாதிரி பண்ணலாம். ரைஸு எந்த அளவுக்கு சூப்பராக உதிர் உதிராக அதே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. நீங்கள் ஒரு நாள் இது மாதிரி லஞ்சுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் ரைஸ் எடுத்து போடுறேன். எந்த அளவுக்கு உதிர் உதிராக சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் அதை விட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் மசாலாவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் கீ ரைஸ்க்கு சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த லஞ்ச் மெனுவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.